40% உயர்ந்துள்ள காபி விலை, FAO வெளியிட்ட ரிப்போர்ட். முக்கிய உற்பத்தி செய்யும் நாடுகளில் பாதகமான வானிலை காரணமாக ஏற்பட்ட விநியோக பற்றாக்குறையால் 2024ஆம் ஆண்டில் உலகளாவிய காபி விலைகள் கிட்டத்தட்ட 40% உயர்ந்துள்ளதாக FAO எனப்படும் ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பின் ஆய்வு எடுத்துக்காட்டுகிறது. காலநிலை சவால்கள் தொடர்ந்தால் 2025ஆம் ஆண்டில் விலைகள் மேலும் உயரக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். உலகின் மிகப்பெரிய காபி உற்பத்தியாளர்களில் ஒன்றான வியட்நாம் நீடித்த வறண்ட வானிலை காரணமாக 2023-24ஆம் பருவத்தில் காபி உற்பத்தியில் 20% சரிவை பதிவு செய்தது. இது தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக ஏற்றுமதியில் 10% சரிவிற்கு வழிவகுத்தது. இதேபோல இந்தோனேஷியா காபி உற்பத்தியில் ஆண்டுக்கு ஆண்டு 16.5% சரிவை சந்தித்தது. இதனால் 2025ஆம் ஆண்டில் காபி ஏற்றுமதி விலைகள் மேலும் உயரக்கூடும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர்.